ஓம் நம சிவாய.
ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமக. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ARUT GURU YouTube channel நண்பர்களுக்கும் சிவன் பக்த கோடிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் ARUT GURU Sri Rajavel சுவாமி பேசுகின்றேன். என்னிடம் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தக்க பரிகாரங்கள் செய்து தரப்படும். கடன் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை பிரச்சனை போன்ற எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தக்க பரிகாரங்கள் செய்து தரப்படும். என்கிட்ட பரிகாரம் பண்ணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்களா? கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு முன்பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க. நேர்ல வர முடியாதவங்களுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொரியர் மூலியமா கூட பரிகாரம் செஞ்சு அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதல் நீங்க பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. வாழ்க்கையில நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அந்த ராஜலிங்கேஸ்வரரை மிகவும் பிரம்மாண்டமா நாம எல்லோருமே சேர்ந்துதான் வடிவமைக்க போறோம். சீக்கிரமா அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயம் மிகவும் பிரம்மாண்டமா உருவாக போகுது. இந்த மாசம் ஜனவரி மாசம் இருபத்தி ஏழாம் அடித்தளம் போட போறோம். தொடர்ந்து வேலைப்பாடுகள் நடக்க போகுது. நீங்க எல்லோரும் இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. வந்துட்டு கூட போங்க, தப்பு இல்லை. அதிகபட்சம் ஆறு மாசம் வேலை நடக்கும். உலகத்திலேயே மிக உயரமான நந்திகேஸ்வரரா இந்த இடம் இடம் பிடிக்க போகுது இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல. இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்துல டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்துல தான் மிகவும் உயரமான நந்தியா உருவாகுது. அதே மாதிரி ராஜலிங்கேஸ்வரரும் சிவனும் பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எட்டு அடி பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். இன்னும் நூத்தி இருபத்தி ஆறு அடியா கட்டலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல நந்திகேஸ்வரரை கட்டி முடிக்க போறோம். நந்திகேஸ்வரரை கட்டுறவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மலேசியாவுல பத்துமலை முருகனை உருவாக்கின சிற்பி திருவாரூர் தியாகராஜன் அவர்கள் தான் இந்த ராஜலிங்கேஸ்வரரையும் சரி இந்த நந்திகேஸ்வரரையும் சரி மிகவும் பிரம்மாண்டமா வடிவமைக்க போறாரு. நீங்க எல்லோரும் இந்த ஆலயத்துல உங்களால முடிஞ்ச வரைக்கும் பொருள் உதவியாவோ இல்ல பண உதவியாவோ பங்கெடுத்துங்க. ஏன்னா இதுல நீங்க ஒரு முறை பங்கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்நாள்ல, ஏன்னா வாழ்நாள் பூரா உங்களுக்கு கஷ்டங்களே இருக்காது. நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாள் நானு. அதே மாதிரி இந்த ராஜலிங்கேஸ்வரரும் மிகவும் பிரம்மாண்டமா வரணும்னு சொல்லி நீங்க எல்லோரும் மனசார வேண்டிக்கிங்க. ஒரு சிமெண்ட் மூட்டை ஒரு செங்கல் அளவுக்காவது பங்கெடுத்துங்க. வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாம நீங்க சந்தோஷமா வாழ்நாள் பூரா வாழ முடியும். அதுக்காகத்தான் நானும் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கிறேன். உங்களுடைய நன்மைக்காகத்தான் கேட்டுட்டு இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பொருள் உதவியா பங்கெடுத்துங்க.
இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். வாழ்க்கையில நிறைய விஷயத்த நான் பண்ணிட்டேன் சாமி, எந்த காரியமும் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது. நிறைய பேர்த்துக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன், அந்த பணம் எனக்கு திரும்பி கிடைக்க மாட்டேங்குது. நல்ல முறையில என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க பாத்தீங்கன்னா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் பல வகையான பிரச்சனைகளை என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் பல வகையான பரிகாரங்கள் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு செஞ்சு அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். ஆனா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லோருமே இதை நீங்க பண்ணிக்கிட்டு வரணும். நம்ம குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில ஆட்களுக்கு ஏழரை நாடு சனி நடக்கும், அஷ்டம சனி நடக்கும், கெண்டக சனி நடக்கும், அர்த்தாத்திர சனி நடக்கும், குரு பயிற்சி சரியில்லாம இருக்கும், ராகு கேது பயிற்சி சரியில்லாம இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி பயிற்சி சரியில்லாம இருக்கும், சில பயிற்சிகளும் சரியில்லாம இருக்கும், சில தசாபுத்தி கோளாறுகளும் இருந்துகிட்டு இருக்கும். இதனால கூட நமக்கு பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல பணம் காசு தங்காத போகும், பல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்போம். எங்க போய் பரிகாரம் பண்றது என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் தவிச்சுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி நான் சொல்ற சில பரிகாரங்கள் நீங்க பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பல வகையான கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். வாழ்க்கையில தொட்டது எல்லாமே உங்களுக்கு பொண்ணா மாறும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வாரம் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பா சொல்ற தவிடுபடியா போக ஆரம்பிக்கும். தொட்டது எல்லாமே ஓரளவுக்கு நன்மைக்கு வர ஆரம்பிக்கும். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இந்த எலுமிச்சம்பழம் பாத்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க, கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க. சில தீட்டுகள் வீட்லயும் பயன்படுத்துவாங்க, சில கோயில்கள்லயும் பயன்படுத்துவாங்க, சில டிஸ்ட்ரிக் அழிக்கிறதுலயும் பயன்படுத்துவாங்க, சில பலி கொடுக்குற இடத்துலயும் ப- பயன்படுத்துவாங்க. ரத்த பலியெல்லாம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இதை காவு கொடுக்குற மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தலாம். இது பாத்தீங்களா ராஜகனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கனியை வச்சு நம்ம பல வகையான வேலைகளையும் செய்ய முடியும், நல்ல விஷயத்தையும் செய்ய முடியும். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு கண் ஓம்பல் கண் திருஷ்டி இருக்குது, கடன் தொந்தரவு அதிகமா இருக்குது, இது மாதிரி அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு மார்க்கர்ல கடன் தொந்தரவு போகணும் அப்படின்னு சொல்லி மனசார எழுதிட்டு அதை நீங்க கையில வச்சு நல்ல முறையில மனசார உருட்டுங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப நீங்க அமாவாசை அன்னைக்கு பண்றீங்க, இல்ல பௌர்ணமி அன்னைக்கு பண்றீங்க அப்படின்னா நைட்டு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா காலையில பண்ணலாம். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா சூரியன் வரத்துக்கு முன்னாடியே பண்ணிடணும். பண்ணும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கங்க, கையில வச்சு என்னுடைய கடன் தொந்தரவு போகணும், என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும், வாழ்க்கையில தொட்டதெல்லாமே நல்லதா நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நீங்க வேண்டிக்கிட்டே வரணும். வேண்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இது சூரியன் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கையில வச்சு உருட்டிக்கிட்டே இருங்க. உருட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இதை கொண்டு போய் முச்சந்தில வச்சு ஒரு மிதி மிதிச்சுட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்க. ஆனா மிதிக்கும் போது இடது காலால தான் மிதிக்கணும். அதே மாதிரி கடன் தொந்தரவு போகணும், திருமண கைக்கூடி வரணும்னு சொல்லி கூட நீங்க எழுதி மிதிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் தொந்தரவுகள் அது அதிகமா இருக்குது, பில்லி சூனியங்களுடைய பாதிப்பு இருக்குது, என்கிட்ட கடன் வாங்கிட்டு போயிட்டான் அந்த காசு எனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன்றா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட எதிரியுடைய பேரையும் சரி, இல்ல கடன் வாங்கினுடைய பேரையும் சரி எழுதிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நல்ல முறையில கையில வச்சு உருட்டிட்டு முச்சந்தில கொண்டு போய் நீங்க அறுத்து நாளா வச்சுட்டு அதுல கொஞ்சோண்டு மஞ்சளும் குங்குமத்தையும் போட்டுட்டு அது மேல கொஞ்சோண்டு துளசி செடி இலை இருந்ததுன்னா பறிச்சு அது மேலேயும் போட்டுட்டு மனசார வேண்டிக்கிட்டு வந்தீங்களாலும் சரி, உங்களுடைய பணம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்க நல்ல விஷயத்துக்கு பண்ற மாதிரி இருந்தா போட்டு மிதிச்சுட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்க. யாருக்காவது கெடுதல் பண்றீங்க, உங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறாங்க, என்னுடைய குழந்தைகிட்ட தப்பா நடக்கிறாங்க, என்னுடைய மனைவி கிட்ட தப்பா நடக்கிறாங்க, இல்ல என்னுடைய கணவர்கிட்ட தப்பா நடக்கிறாங்க அப்படின்னா இந்த எலுமிச்சை பழத்தை நாளா அறுத்துட்டு நடுவுல மஞ்சள் குங்குமத்தை போட்டு அது மேல துளசி செடியை இலையை நீங்க போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் உங்களுக்கு உடனடியா நிறைவேற ஆரம்பிக்கும். நல்ல விஷயத்துக்கு இதை நீங்க பண்ணலாம். அதே மாதிரி நீங்க மெ-, மிதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கூட வச்சு மிதிச்சுட்டு கூட வாங்க, தப்பு இல்லை. நீங்க இந்த பரிகாரம் நீங்க எப்படி வேணா பண்ணலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரொம்ப ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா கூட அதை கொண்டு போய் நீங்க வச்சு மிதிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யாருன்னா ஏதாவது செஞ்சிருந்தாங்களா அது அப்படியே அடிபட்டு போயிடும். இல்ல நீங்க போய் அறுத்து நாளா வச்சுட்டு அது மேல மஞ்சள் குங்குமத்தை போட்டு துளசி செடி இலையை கொஞ்சோண்டு போட்டுட்டு திரும்பி பார்க்காத மனசார வேண்டிட்டு திரும்பி பார்க்காத வந்துட்டாலும் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். எந்த நோக்கத்துக்காக நீங்க பண்றீங்களோ அந்த நோக்கம் அப்படியே நிறைவேறும். இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா பெரிய செலவெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப ஒரு எளிமையான செலவு. ஒரே ஒரு எலுமிச்சங்கனி மட்டும்தான் வாங்கணும். அதே மாதிரி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லோருமே பாத்தீங்க அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை நல்ல முறையில மனசார வேண்டுதல் மாதிரி நினைச்சு உருட்டிட்டு கொண்டு போய் மிதிச்சிட்டு வந்தனாலும் உங்களுக்கு வரக்கூடிய கண்டிஷ்டி, கண்ணொம்புல சில இதெல்லாம் அடிபட்டு போயிடும். வாழ்க்கையில நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நீங்க எல்லோரும் இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்துல உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. இந்த சிமெண்ட் மூட்டை வாங்குறது கூட என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு செங்கல் அளவுக்காவது பங்கெடுத்துங்க. எதுக்கு நான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, இந்த சிவன் ஆலயத்துல நீங்க பங்கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி விபரீத வளர்ச்சியா இருக்கும். ஏற்கனவே நிறைய பேர் பங்கெடுத்துக்கிறீங்க. அந்த பங்கெடுத்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனசார நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் மேலும் மேலும் இந்த புது வீடியோ, இந்த வீடியோவை நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பங்கெடுத்துங்க. ஏன்னா இது உலக சாதனையில பாத்தீங்களா இந்த நந்திகேஸ்வரர் நிலைச்சு நிக்க போறாரு. உலகத்திலேயே மிக உயரமான நந்தியா இந்த இடம் உருவாக போகுது. அதே மாதிரி ராஜலிங்கேஸ்வரரும் மிகவும் பிரம்மாண்டமா உருவாக போறாரு. நீங்க எல்லோரும் பொருளுதவியா பங்கெடுக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க. அப்படி ஏதாவது நீங்க பங்கெடுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற அக்கௌண்ட் நம்பர்ல உங்களால முடிஞ்ச காணிக்கையை ஏதாவது செலுத்துங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி, வெளியூர்ல இருக்கிறவங்களும் சரி, என்னால வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கையை இந்த டிஸ்பிளேல இருக்கிற அக்கௌண்ட் நம்பர்ல போட்டுடுங்க. என்கிட்ட ஏதாவது நீங்க பேசணும் அப்படின்னா எப்ப வேணா ஃபோன் பண்ணி பேசுங்க. எந்த விஷயமா ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க, எல்லோருக்கும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.